Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு செய்தி. ராசிநாதன் செவ்வாய் உச்சத்திலிருந்து விலகினாலும் கூட நான்காம் இடத்துல போய் உட்கார்றாரு. நான்காம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் ஒன்று அவர் ஸ்தான பலத்தில் இருக்கிறார், அல்லது அதற்கப்புறம் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆக மாசி மாதம் முழுவதும் சீரான வளர்ச்சி அப்படியே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த வளர்ச்சி இருந்தாலே போரும்ல, பின்னாடி முதுகுல குத்துற வேலைகள் அப்படி இப்படிலாம் இருக்காது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனலாபங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு ஒரு வகையில் முன்ன ஒரு ஒரு மாதமாக ரெண்டு மாதமாகவே இந்த வருஷம் பிறந்ததுலேருந்தே அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒன்றும் நடக்கலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு மாசி மாதம் நல்ல பலன்களை தரும். எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்து நான்காம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பது, ராசிநாதனை வலுத்து பார்ப்பது, உங்களுடைய யோகாதிபதியான கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் மாதத்தின் இறுதியில் உச்சம் என்கின்ற நிலையை அடைவதென்றது மிகப்பெரிய ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆக வரிசையாக கிரகங்கள் இப்போது நன்றாகவே இருக்கின்றன. இரண்டாம் பாவகம் சுபத்துவம், நான்காம் பாவகத்தில் ராசிநாதன் குருவின் பார்வை, ஐந்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய கவலைகளை கொடுத்து கொண்டிருந்த அந்த சனி இப்போது சுபத்துவப்படுத்தப்படுவது என்பது போன்ற நல்ல அமைப்புகள் வயதிற்கேற்றாற் போல விருச்சிகராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சுப மாதமாகவே இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது. எதையும் சாதிக்கக்கூடிய அளவிற்கு திறமையும் தன்னம்பிக்கையும் இப்போது வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பண வரவுகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு சுணக்கமான ஒரு நிலைமைகள், இப்படியா இருக்குது அப்படியா இருக்குது, இது சரியில்லை அது சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாம் இந்த மாதத்துலேருந்தே அப்படியே கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். இது பரவாயில்ல அது பரவாயில்ல, அது சரியாயிடுச்சு இது சரியாயிடுச்சுன்ட்டு வெளிநாடு வெளிமாநிலங்களிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இருக்கின்ற இடங்களிலேயே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நான்காம் இடத்துல போய் சூரியன், ஜீவனாதிபதியாகிய சூரியன் தன்னுடைய வீட்டிலேயே தானே தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, வியாபாரம் நல்லா இல்லை, விவசாயம் நல்லா இல்லைன்னு ஜீவன அமைப்புகள் வலுவாக இல்லாமல் இருந்தவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உண்டு. குறிப்பாக நெருப்பு தொழில் பண்ணுறவங்க, அரசாங்க வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, ப்ரமோஷன் கிடைக்காம இருந்தவங்க, பதவி சம்பள உயர்வு கிடைக்காம இருந்தவங்க, வேலையில் பிடிச்சம் இல்லாமல் இருந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த மாசி மாதத்தில் ஏதாவது ஒரு ஹை கமாண்டுன்னு சொல்லப்படக்கூடிய உங்களை விட உயர்ந்த ஒரு அதிகாரி, மேலதிகாரி, உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய உங்களை விட டாப் லெவலில் இருக்கக்கூடியவருடைய நேரடியான தொடர்புகள் ஏதாவது கிடைச்சி அந்த குறை, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலன்ற குறைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்திலேயே அப்படியே ஆரம்பிக்கிறது. பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டை பார்த்தாலே புதுசாக தொழில் அமைப்புகள்லாம் உண்டாகும். புதுசாக தொழில் தாராளமாக செய்யலாம். எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை, தொழில் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அருமையான மாதமாக அமைஞ்சிருக்குங்க மாசி மாதம். விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.